டெல்லியில் சரக்கு ரயில் தடம் புரண்டு விபத்து ஏற்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் டார்வினிடம் கேட்பதற்கு முன்பு நாம் அந்த காட்சிகளை முதலில் பார்க்கலாம்.
अबे इधर आ जाओ।
ओ भाई ओए, क्या हो गया ये?
वीडियो बना ली पूरी। हाँ।
अरे भाई मत जा भैया, करंट आ रहा है यार।
और चलो आओ नीचे चलो। बे मत जा, करंट है। आओ चलो सबको घर पे बता देते हैं।
ड्राइवर कहाँ?
पूरी ट्रेन ही पलट।
மீட்பு பணிகளில் தற்பொழுது தீயணைப்புத்துறை அதிகாரிகளும் ரயில்வே ஊழியர்களும் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறார்கள். டெல்லியில் ஜாகிரா என்கிற பகுதியில் சரக்கு ரயில் தடம் புரண்டு விபத்து ஏற்பட்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக பத்திற்கும் மேற்பட்ட பெட்டிகள் தடம் புரண்டிருப்பதாக தகவல் கிடைத்திருக்கின்றது. மீட்பு பணிகளில் தீயணைப்புத்துறை அதிகாரிகளும் தீயணைப்பு வீரர்களும் ரயில்வே பாதுகாப்பு அதிகாரிகளும் ஈடுபட்டு வருகிறார்கள். ஜாகிரா என்ற பகுதியில் சரக்கு ரயில் தடம் புரண்டு விபத்து ஏற்பட்டிருக்கின்றது. அந்த காட்சிகளை நாம் திரையில் பார்த்து வருகிறோம். பத்திற்கும் மேற்பட்ட சரக்கு ரயில் பெட்டிகள் தடம் புரண்டிருக்கின்றன. மீட்பு பணிகள் தற்பொழுது தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. எந்த அளவிற்கு சேதம் ஏற்பட்டிருக்கின்றது என்பது அடுத்தடுத்து தெரிய வரும். தடம் புரண்டது மட்டுமல்லாமல் கவிழ்ந்து கிடக்கிற காட்சிகளையும் நாம் பார்த்து வருகிறோம். ஜாகிரா என்ற பகுதியில் சரக்கு ரயில் தடம் புரண்டு விபத்து ஏற்பட்டிருக்கின்றது. பத்திற்கும் மேற்பட்ட சரக்கு ரயில் பெட்டிகள் கவிழ்ந்து கிடக்கின்றன. எதனால் இந்த விபத்து ஏற்பட்டது என்பது குறித்ததான விசாரணை அடுத்தடுத்து நடைபெறும். தற்பொழுது அங்கு மீட்பு பணிகள் துரிதமாக நடைபெற்று வருகின்றன. தீயணைப்பு துறையினர் அங்கு விரைந்திருக்கிறார்கள். ரயில்வே ஊழியர்கள் மீட்பு பணிகளை மேற்கொள்வதற்காக அங்கு விரைந்திருக்கிறார்கள். டெல்லியில் உள்ள ஜாகிரா என்ற பகுதியில் சரக்கு ரயில் தடம் புரண்டு விபத்து ஏற்பட்டிருக்கின்றது. அந்த காட்சிகள், ரயில் சென்று கொண்டிருக்கும் பொழுது தடம் புரள்கிற அந்த காட்சிகளையும் நாம் திரையின் ஒரு பகுதியில் பார்த்து வருகிறோம். மற்றொரு புறம் எந்த அளவிற்கு அந்த ரயில் தடம் புரண்டு விபத்துக்குள்ளாகி இருக்கிறது என்ற காட்சிகளையும் நாம் திரையில் பார்த்து வருகிறோம். விரிவான விவரங்களை வழங்குவதற்காக டெல்லியிலிருந்து இணைகிறார் நமது செய்தியாளர் டார்வின் ஜியோ. டார்வின், இந்த விபத்து எப்பொழுது நேரிட்டது? இந்த விபத்து நடைபெற்ற அந்த இடம், அந்த ரயில் நிலையம் குறித்து சொல்லுங்க.
மோகன், டெல்லிக்கு அருகே இருக்கக்கூடிய ஜாகிரா என்ற பகுதியில் தான் இந்த விபத்து என்பது ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக இரும்பு கம்பிகளை ஏற்றி வந்த இரும்பு கம்பிகள் மற்றும் இரும்பு ஷீட்டுகளை ஏற்றி வந்த இந்த சரக்கு ரயிலானது டெல்லி டெல்லியை நோக்கி வந்து கொண்டிருந்த போது டெல்லிக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய ஜாகிரா பகுதியில் வரும்போது அதனுடைய தண்டவாளத்தில் ஏற்பட்ட அதனுடைய சக்கரங்கள் தண்டவாளத்தை விட்டு வெளியே ஏறின. இதனைத் தொடர்ந்து தொடர்ச்சியாக பத்து பெட்டிகள் அதிலிருந்து தடம் புரண்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த அந்த பகுதியில் உடனடியாக ரயில்வே ரயில்வே பாதுகாப்பு படையினர் மற்றும் தீயணைப்பு படை வீரர்கள் உடனடியாக விரைந்து சென்று தற்போது அந்த மீட்பு பகுதியில் ஏற்பட்டிருக்கிறார்கள். டெல்லி டெல்லி மற்றும் சராய் ரோஹிலா இந்த பகுதியை இணைக்கக்கூடிய இந்த தண்டவாளத்தில் தான் இந்த சரக்கு ரயிலுடைய விபத்து என்பது ஏற்பட்டிருக்கிறது. எனவே அந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் என்றால் சரக்கு ரயில்களுக்கான அந்த தனி பாதை இருப்பதால் தற்போது வரை பெரிய அளவிலான ரயில்வே சேவைகளுடைய பாதிப்பு என்பது இல்லை. அதே வேளையில் பிற சரக்கு ரயில்கள் ஆங்காங்கே நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதாகவும் வடக்கு மண்டல ரயில்வேயுடைய தகவல் என்பது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்போதைய தற்போதைய நிலையில் இதில் இந்த விபத்தில் எந்த எவருக்கும் காயமோ அல்லது உயிரிழப்போ ஏற்பட்டதாக எந்த தகவலும் இல்லை. அதே வேளையில் அதை சரி செய்யக்கூடிய அந்த பணியில் தற்போது ரயில்வே துறையினர் ஈடுபட்டு வருகிறார்கள். இதற்காக ஜேசிபி இயந்திரங்கள் மூலமாகவும் அந்த பெட்டிகளை நிமிர்த்துவதற்கான பணிகளும் தற்போது நடைபெற்று வருகிறது. மோகன்.
விரிவான விவரங்களையும் இந்த ரயில் விபத்து தொடர்பான காட்சிகளையும் வழங்கியதற்காக, தற்பொழுது மீட்பு பணிகள் நடைபெற்று வரக்கூடிய நிலையில் அது தொடர்பான விவரங்களையும் வழங்கியதற்காக நன்றி டார்வின் ஜியோ.